நவராத்திரியின் ஆறாவது நாள் இன்று. நான்காம் நாளிலிருந்து ஆறாம் நாட்கள் வரை திருமகளாகிய லட்சுமியின் தினங்கள். இந்த ஆறாவது நாளில் அபிராமி அந்தாதியின் ஐம்பத்தி ஒன்றிலிருந்து அறுபதாவது செய்யுள் வரை படித்து அதனுடைய பொருளை அறிந்து கொள்ளலாம். ஐம்பத்தி ஓராவது செய்யுள். அரணம் பொருள் என்று அருள் ஒன்று இல்லாத அசுரர் தங்கள் முரண் அன்று அழிய முடித்த பொம்மனும் முகுந்தனுமே சரணம் சரணம் என நின்ற நாயகி தன் அடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே என்பதாகும். இந்த செய்யுளின் பொருள், திரிபுரத்தை நிலையென்று நினைத்த தன்மையற்ற அசுரர்களை அழித்த சிவபெருமானும் திருமாலும் வணங்கக்கூடிய அபிராமியே, அன்னையே, உன்னையே சரணம் சரணம் என்று அன்றைய அடியவர்களின் மரண பயத்தை ஒழிப்பாய். அது மட்டுமல்ல, அவர்களை பொய்மையான இந்த உலக வாழ்வினின்று விடுவிப்பாய், பெருநிலை தருவாய் என்பதாகும். வையம், துரகம், மதகரி, மாமகுடம், சிவிகை பெய்யும் கனகம், பெருவிலை ஆரம், பிறைமுடித்த ஐயன் திருமனையால் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே என்பது ஐம்பத்தி இரண்டாவது செய்யுள். வையம் என்றால் பூமி, துரகம் என்றால் ஊரையும் நாட்டையும் வலம் வர உதவும் அழகிய குதிரைகள், மதகரி என்றால் பெரிய பெரிய யானைகள், மாமகுடம் என்பது உயர்ந்த மணிமுடிகளை குறிக்கும், சிவிகை என்றால் அழகிய பல்லக்கு, பெய்யும் கனகம் என்றால் சிற்றரசர்கள் வந்து பணிந்து கப்பமாக கட்டும் தங்கம், பெருவிலை ஆரம் என்றால் விலை மதிப்பு வாய்ந்த மணிமாலைகள். இவையெல்லாம் பேரரசர்களின் சின்னங்கள். அன்னையை பணியும் பாக்கியம் பெற்றவர்கள் பேரரசர்கள் ஆவார்கள் என்பது இந்த பாடலின் பொருளாகும். அபிராமி அந்தாதியின் ஐம்பத்தி மூன்றாவது செய்யுள். சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பெண்ணம் பெரிய முளையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கண்ணங்கரிய குழலும் கண் மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனி இருப்பார்க்கு இது போலும் தவமில்லையே என்பதாகும். இதன் பொருள், மென்மையான இடையில் செம்மையான பட்டணிந்தவளே, அழகிய பெரிய முளைகளில் முத்தாரம் அணிந்தவளே, வண்டுகள் மொய்க்கும் பிச்சி பூவை கண்ணங்கரிய குழலில் சூடியவளே, மூன்று திருக்கண்களை உடையவளே, உன்னை நோக்கி கருத்தினை திருப்பி தியானித்திருக்கும் அடியவர்களுக்கு இதைவிட சிறந்த தவம் ஏதுமில்லை என்கிறார் பட்டர். அந்தாதியின் ஐம்பத்தி நான்காவது செய்யுள். இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பார் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவிரேல் நித்தம் நீடு தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மீன்களே என்பதாகும். இதன் பொருள், நீங்கள் வறுமையால் பாதிக்கப்பட்டு ஒருவரிடத்திலே பொருளுக்காகச் சென்று அவர்கள் உங்களை இழிவுபடுத்தாமல் இருக்க வேண்டுமா? என் பின்னே வாருங்கள், முப்புற நாயகியின் பாதங்களை சேருங்கள். தவத்தையே செய்யாத பழக்கமுடைய கயவர்களிடமிருந்து என்னை தடுத்தாட்கொண்டவர் அவளே என்று அன்னையை நமக்கு அறிமுகம் செய்து வைக்கிறார் பட்டர். மின்னாயிரம் ஒரு மெய் வடிவாகி விலகுகின்ற அந்நாள் அகமகிழ் ஆனந்தவல்லி அருமறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உண்ணாது ஒழியினும் உண்ணினும் வேண்டுவது ஒன்றில்லையே என்பது ஐம்பத்தி ஐந்தாவது செய்யுள். இதன் பொருள், அபிராமி, நீ ஆயிரம் மின்னல்கள் சேர்ந்தாற் போன்ற வடிவை உடையவள்.
தன்னுடைய அடியவர்களுக்கு அகமகிழ்ச்சி தரக்கூடிய ஆனந்த வல்லி, அருமையான வேதத்திற்கு தொடக்கமாகவும் நடுவாகவும் முடிவாகவும் விளங்கும் முதற் பொருளானவள். உன்னை மானிடர் நினையாது விட்டாலும் நினைத்திருந்தாலும் அதனால் உனக்கு ஆகக்கூடிய பொருள் ஒன்றும் இல்லையே என்பதாகும். ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகு எங்குமாய் நின்றால் அனைத்தையும் நீங்கி நிற்பாள் என்ற நெஞ்சினுள்ளே போன்றாது நின்று புரிகின்றவாறு இப்பொருள் அறிவார் அன்று ஆலிலையில் துயின்ற பொம்மானும் எம் ஐயனுமே என்பது ஐம்பத்தி ஆறாவது செய்யுளாகும். இதன் பொருள், அன்னையே, நீ ஒன்றாக நின்று பலவாக பிரிந்து இவ்வுலகில் எங்கும் பரந்திருக்கின்றாய். உலகில் உள்ள அனைத்து உயிர்களிடத்திலும் உயிர் இல்லாதவற்றிலும் நீயே இருக்கிறாய். எளியோனாகிய என் மனத்தில் மட்டும் இடையறாது நீடி நின்று ஆட்சி செய்கின்றாய். இந்த ரகசியத்தின் உட்பொருளை அறியக்கூடியவர்கள் ஆலிலையில் துயிலும் திருமாலும் என் தந்தை சிவபெருமான் ஆகிய இருவருமே ஆவார் என்கிறார் பட்டர். அபிராமி அந்தாதியின் ஐம்பத்தி ஏழாவது செய்யுள். ஐயன் அளந்தபடி இரு நாழி கொண்டு அண்டம் எல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம்பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய், இதுவோ உந்தன் மெய்யருளே என்பதாகும். இதன் பொருள், ஏ அபிராமி, என் தந்தை சிவபெருமான் அளந்த இரு நாழி நெல்லை கொண்டு முப்பத்தி இரண்டு அறமும் செய்து உலகத்தை காத்தவளே, நீ எனக்கு அருளிய செந்தமிழால் உன்னையும் புகழ்ந்து போற்ற அருளினாய். அதே சமயத்தில் நின் தமிழால் ஒருவனிடத்திலே சென்று இருப்பதையும் இல்லாததையும் பாடும்படி வைக்கின்றாய். இதுவோ உன் மெய்யருள் என்பதாகும். ஐயன் அளந்த படியிரு நாழி என்பது காஞ்சிபுரத்தில் ஏகாம்பநாதர் நெல்லளந்ததை குறிக்கிறது. அதனை பெற்ற அபிராமி காத்தலை செய்யும் காமாட்சியாகி முப்பத்தி இரண்டு அறங்களை புரிந்து இந்த உலகத்தை காத்தாள் என்பது வழக்கு. அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருண அம்புய முளைத்தையல் நல்லால் தகைசேர் நயன கருண அம்புயமும் வதன அம்புயமும் கர அம்புயமும் அல்லால் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே என்பது அபிராமி அந்தாதியின் ஐம்பத்தி எட்டாவது செய்யுளாகும். இதன் பொருள், வைகரியில் மலர்ந்த தாமரை இனத்திலும் என்னுடைய மனத்தாமரையிலும் வீற்றிருப்பவளே அபிராமியே, தகுதி வாய்ந்த கருணை சேர்ந்த நின் கண் தாமரையையும் முகத் தாமரையையும் பாதத் தாமரையுமே அல்லாமல் வேறொரு புகலிடத்தை நாம் தஞ்சமாக அடைய மாட்டேன் என்று அன்னையை தாமரையோடு ஒப்பிட்டு பார்க்கிறார் அபிராமி பட்டர். அபிராமி அந்தாதியின் ஐம்பத்தி ஒன்பதாவது செய்யுள். தஞ்சம் பிரிதி இல்லை ஈது அல்லது என்று உன் தவநெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றேன். ஒற்றை நீள் சிலையும் அஞ்சு அம்பும் இக்கு அலராகி நின்றாய் அரியார் எனினும் பஞ்சு அஞ்சு மெல்லடியார் அடியார் பெற்ற பாலரையே என்பதாகும். இதன் பொருள், நீண்ட கரும்பு வில்லையும் ஐவகை மலர் அம்புகளையும் கொண்டவளே, உன்னை தவிர வேறொரு புகலிடம் இல்லை என்று தெரிந்தும் உன்னுடைய தவநெறிகளை பயிலாமலும் நெஞ்சத்தில் நிலையாமலும் இருந்திருக்கின்றேன். அதற்காக நீ என்னை தண்டிக்கக்கூடாது. புறக்கணிக்காமல் எனக்கு அருள் பாலிக்க வேண்டும்.
உலகத்தில் உள்ள பேதைகளாகிய பஞ்சும் நாணக்கூடிய மெல்லிய அடிகளை உடைய பெண்கள் தாங்கள் பெற்ற குழந்தைகளை தண்டிக்க மாட்டார்கள் அல்லவா? அதே போன்று நீயும் எனக்கு அருள வேண்டும் என்கிறார் பட்டர். பாலினும் சொல் இனியாய் பனி மாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றைவார்ச்சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடும் மெய்ப்பீடம் ஒரு நாளினும் சாலனன்றோ அடியேன் முளை நாய்த்தலையே என்பது அபிராமி அந்தாதியின் அறுபதாவது செய்யுள். இதன் பொருள், பாலைவிட இனிமையான சொல்லை உடைய அபிராமியே, நீ உன்னுடைய திருவடி தாமரையை திருமாலை காட்டிலும் உயர்ந்த தேவர்கள் வணங்கும் சிவபிரானின் கொன்றையணிந்த நீண்ட சடைமுடியில் பதித்தாய். அடுத்து உன் அருட்கண்கள் பட்டு உயர்ந்து நிற்கும் நால்வகை வேதத்திலே உன்னுடைய திருவடி தாமரைகளை பதித்தாய். ஆனால் இன்று நாற்றமுடைய நாயாகி என்னுடைய தலையிலும் உன்னுடைய திருவடிகளை சேர்த்து கொண்டாய். சிவபெருமான் நான்கு வேதங்களோடு என்னையும் ஒப்பிட நான் அவ்வளவு சிறந்தவனா என்று தன்னைத்தானே சிறுமைப்படுத்தி எழுதுகிறார் அபிராமி பட்டர். இத்துடன் நவராத்திரியின் ஆறு நாட்களை கடந்து அறுபது வரிகளையும் கடந்துவிட்டோம். ஏழாவது நாளான நாளை அறுபத்தி ஒன்றிலிருந்து எழுபது வரையிலான செய்யுள்களை படித்து அதன் பொருளை அறிந்து கொள்வோம். நன்றி.